இன்றைக்கி நம்ம என்ன ரெசிபி பார்க்க போறோம்னா பாசிப்பருப்பு தோசை, ஒரு ஹெல்த்தியான ரெசிபி, ஒரு weightloss recipe. 200 gram பாசிப்பருப்பு எடுத்திருக்கேன். 2 ஸ்பூன் சாப்பிட்ற ரைஸ் குக் பண்ணுவோம்ல அந்த ரைஸ் ஆட் பண்ணியிருக்கேன். நான் மத்தியானமே ஊற வச்சுட்டேன். 5 வரமிளகா காரத்துக்கு ஏற்ற மாதிரி போட்டு ஊற வச்சுக்கோங்க. நீங்கள் நைட்டு டின்னர் பண்ணுறீங்க இல்லை பிரேக்ஃபாஸ்ட் பண்ணிங்கன்னா அதுக்கு 1 or 2 ஹவர்ஸ்க்கு பிஃபோரே ஊற வச்சா போதும். ஏன்னா பாசிப்பருப்பு ஈஸியாக ஊறிடும். இப்போ இதை நம்ம அரைச்சி எடுத்துக்கலாம். ஃபஸ்ட்டு வரமிளகா கிரைண்ட் பண்ணிக்கோங்க. அதுக்கப்புறம் பாசிப்பருப்பை ஆட் பண்ணிக்கோங்க. ரொம்பவும் தண்ணியாக இல்லாமல் ரொம்பவும் கெட்டியாக இல்லாமல் அரைச்சி எடுத்துக்கோங்க. அதான் கன்சிஸ்டன்சி. இதை புளிக்க வைக்க வேணுன்ற அவசியம்லாம் கிடையாது. இதில் பெருங்காயத்தூள், மஞ்சத்தூள், உப்பு இது எல்லாத்தையுமே ஆட் பண்ணிக்கலாம். எனக்கு 200 கிராம் ரைஸ்க்கு 10 தோசை வந்துச்சு. 2 மெம்பர்ஸ்க்கு கரெக்டாக இருக்கும். உங்கள் ஃபேமிலி மெம்பர்ஸ் ஏற்ற மாதிரி நீங்கள் ரெடி பண்ணிக்கோங்க. எல்லாத்தையும் நல்லா மிக்ஸ் பண்ணிடலாம். இப்போ இதில் நான் ஒரு டிஃப்ரெண்ட்டாக இருக்கிறதுக்காக ஆனியன் ஆட் பண்ணியிருக்கேன். லைட்டாக ஃப்ரை பண்ணிவிட்டு ஆட் பண்ணிக்கிறேன். கொஞ்சம் ஃப்ளேவருக்காக கொத்தமல்லி நல்லா சின்ன சின்னதாக கட் பண்ணி ஆட் பண்ணிக்கோங்க. அதுவும் கொஞ்சம் டிஃப்ரெண்ட்டாக இருக்கும். இதுக்கு தேங்காய் சட்னி செம்ம காம்பினேஷனாக இருக்கும். பட் நான் தக்காளி சட்னி தான் செய்ய போகிறேன். ஒரு கடாயில் ஒரு ஸ்பூன் கடலைப்பருப்பு, 2 சின்ன சின்னதாக மீடியம் சைஸ் வெங்காயம், மீடியம் சைஸ் தக்காளி, 4 வரமிளகாய் ஆட் பண்ணி நல்லா வதக்கி எடுத்துக்கோங்க. இப்போ சட்னி ரெடி ஆகிடுச்சு. இப்போ தோசை ஊற்றிடலாம். கல் நல்லா காஞ்சதுக்கப்புறம் ஊற்றுங்க. கரெக்டான பதத்தில் வச்சுக்கோங்க மாவு. அப்போ தான் கொஞ்சம் நல்லா அந்த தோசை ஊற்றுறதுக்கு நல்லா வரும். இது பிரேக்ஃபாஸ்ட் டின்னர் நல்ல காம்பினேஷன் தான். நீங்கள் ட்ரை பண்ணி பாருங்கள். சுற்றி ஆயில், இப்போ குழந்தைங்களுக்கெல்லாம் கொடுக்குறீங்கன்னா நெய் கூட ஆட் பண்ணி கொடுக்கலாம். வெயிட் லாஸில் இருக்கிறவங்க நெய் கூட லைட்டாக ஆட் பண்ணிக்கோங்க. பட் ஆயில் எடுத்துக்காதீங்க. இது வெந்ததுக்கப்புறம் திருப்பி போட்டுக்கலாம். நல்லா கலர்ஃபுல்லாக ரெடி ஆகிடுச்சு. இப்போ இதுக்கு சட்னி வச்சு சாப்பிட்டு பார்த்தலாம் எப்படி இருக்குன்னு. நான் வந்து சாஃப்டாக ஊற்றிருக்கேன். உங்களுக்கு கிறிஸ்பியாக வேணும்னா மீடியமில் வச்சு குக் பண்ணி பாருங்கள், நல்லா கிறிஸ்பியாக வரும். இது என்னோடய டிப்பு. உங்களுக்கு பிடிச்சி நீங்கள் ஃபாலோ பண்ணிக்கோங்க. இந்த ரெசிபியை செஞ்சு பார்த்துட்டு எப்படி இருக்குன்னு கமெண்ட்டில் சொல்லுங்கள். நம்ம சேனல் உங்களுக்கு பிடிச்சிருந்துச்சின்னா லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள் அண்ட் subscribe பண்ணுங்கள். Thanks for வாட்சிங். நெக்ஸ்ட் வீடியோவில் பார்க்கலாம். பை.